1.5 மாசத்துக்கு முன்னே கல்யாணம் பண்ணியிருந்தேன். ஏப்ரல் 30ஆம் தேதி எங்க கல்யாணம் நடந்தது. அவசர அவசரமாக தான் ஒரே மாசத்துல வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஒரு மாசம் என்னை வச்சிருந்தாரு. அடுத்து 25 நாள்ல நகையை கேட்டு என்னை வந்து வரதட்சணை கேட்டு அவங்க அப்பா, அவங்க அம்மா, ஜெயராமன், ராஜேஸ்வரி, புருஷோத்தமன் இவங்க 3 பேர் வந்து தாலி மாத்துறது அப்படின்ட்டு கூட்டிட்டு வந்து வீட்டுல சண்டை வளர்த்தி அடிச்சு என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபர்தரா நானும் 30 நாள், நான் 30 நாளா வந்து வந்து கூப்பிடுவாங்க அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எந்த ஒரு இதுவுமே இல்லை. அடுத்து வந்து சில நாட்கள்ல ஒரு 2-3 நாள்லவே வந்துட்டு அவரு டிவோர்ஸ் அப்ளை பண்ணிருக்கிறாரு. நான் இது சார்பா வந்து கலெக்டர் ஆஃபீஸ்லயும் நான் மனு கொடுத்தேன். இப்போதான் வந்து போன வாரம் வந்து மனு கொடுத்திருந்தேன். ப்ளஸ் வந்து சமூக நல பாதுகாப்பு மையத்திலையும் வந்து கொடுத்துருந்தேன். சாதாரணமா ஒரு பொண்ணு தானே சார், அவங்களுக்கு இது மாதிரி நிகழ்ந்திருந்தா அவங்க என்ன வந்து யோசிச்சிருப்பாங்க. நான் போய் அழுவுறேன், கதறேன், ஒரே ஒரு ரெஸ்பான்ஸ் கூட இல்லை சார். அவங்க கேட்கவே இல்லை சார். போலீஸ்ன்ற ஒரு இடத்த இருந்தாங்கன்னா விசாரிக்க கூட இல்லை சார். மனு வாங்கி வச்சுட்டு சொந்தக்காரங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க சார். அவங்க என்ன சார் போலீஸ்? இங்க இன்னைக்கு வர சார், இன்னைக்கு வர மகளிர் காவல் நிலையம்னா அப்ப என்ன சார்? அப்ப அங்க நீதி எங்களுக்கு? பொண்ணுங்கன்னா அப்ப நாங்க என்ன கல்யாணம் பண்ணோம், வரதட்சணை அவன் வந்து வரதட்சணை கேட்பான், எது வேணாலும் பண்ணுவான் அப்படின்றதுக்காக நான் என்ன எங்க போனாலுமே எனக்கு நியாய நீதி கிடைக்கல. அப்ப நான் என்ன மண்ணெண்ணெய் ஊத்திக்கின்னு செத்துறவா? இப்போ நடந்த மாதிரி ஒவ்வொரு பொண்ணும் அப்ப நான் வந்து தற்கொலை பண்ணியிருந்தான் சார் சாகணும். இன்னைக்கு வந்து சமூக பாதுகாப்பு நல மையத்துக்கு வர ஆப்போனன்ட் வந்து வரல, அவர் வந்து வக்கீல் கால் பண்ணி சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அவங்களும் கூப்பிட்டு விசாரிக்கல. அப்ப வந்து ஒரு தப்பு செஞ்சவன் வக்கீல் கிட்ட போயிட்டு, அதாவது கோர்ட்ல போயிட்டு மனு கொடுத்துட்டா எந்த இதுவுமே கேட்க மாட்டாங்களா? அப்போ எந்த இடத்துக்கு போனாலுமே எங்களுக்கு நீதி கிடைக்காதா சார்? நீங்க தான் சார் இது வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும். மீடியா சார், செஞ்சி மகளிர் காவல் நிலையம், பேர் தெரியல சார், எஸ்ஐ மேடம்
செஞ்சி காவல் நிலையம் எஸ்ஐ மேடம்
வரதட்சணை உங்களுக்கு என்னம்மா கேக்குறாங்க?
சார். வரதட்சணை, வன்கொடுமை, அதாவது மாமியார் மாமனார் வந்து என்னன்னா, நான் சென்னையில வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார். என்னை வேலையெல்லாம் விட்டு வந்து நின்று நான் வந்து அடிமை மாதிரி ஊர்ல வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க சார்.
அடிமை மாதிரி நடத்துறாங்க சார். அடிமை மாதிரி நடத்துறாங்க.
நான் கல்யாணம் பண்ணிட்டு போனது அவர் சென்னையில வேலை பார்க்குறாரு அப்படின்றத தான் நான் கல்யாணம் பண்ணிட்டு போனேன். ஆனா அவர் வந்து ஒரு மாசத்துக்கு அப்புறம் 25 நாளா வந்துட்டு நகையை கேட்டு வந்து என்கிட்ட பேசுறது இல்லை, போறது இல்லை, வர்றது இல்லை. அவங்க அப்பா அவங்க அம்மா எல்லாருமே வந்துட்டு உன் சம்பளத்தை கொடுத்தியா, சேலரி நகையை கொடுத்தியா, அவங்ககிட்ட இதெல்லாம் கேட்டம்மா,
நைட்ல ஃபோன் பண்ணி ப்ரெஷர் பண்றாங்க.
வேற வேற சில காரணங்கள்லாம் காமிச்சு வந்து எங்களை வந்து என்னை அடிச்சாரு சார். நகையை கேட்டாரு, வேற சில காரணங்கள், அதாவது நகை கேட்டா டைரக்டா வந்துட்டு வரதட்சணை கொடுமை நான் போயிடுவேன் அப்படின்றத வேற சில காரணங்கள் சொல்லி என்னை அடிச்சாரு. இப்போ வந்துட்டு டிவோர்ஸ் கொடுத்துட்டு டிவோர்ஸ் வந்து அப்ளை பண்ணிட்டு நான் உன் கூட வாழ மாட்டேன் அப்படின்றாரு.